அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. பழைய கிழிந்த குர்ஆன்களை என்ன செய்வது என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் வரை நாம் இப்பொழுது பார்க்கக்கூடிய முழுமையாக தொகுக்கப்பட்ட புத்தக வடிவிலான குர்ஆன் என்பது இல்லவே இல்லை. எனவே இது தொடர்பான விஷயத்தை எப்படி கையாள்வது என்பதற்கு குர்ஆனிலோ ஹதீஸிலோ நாம் பதில் தேட முடியாது. சூழ்நிலையை கவனித்துத்தான் முடிவு செய்ய வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வஹியாக ஓசை வடிவத்தில், அதாவது சப்தம் வடிவத்தில் தான் குர்ஆனை ஜிப்ரைல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மூலமாக இறக்கி தந்தான். எனவே புத்தக வடிவிலான குர்ஆனை தொடுவது பற்றியோ கிழிந்து விட்டால் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்விக்கான பதிலையோ நாம் குர்ஆன் ஹதீஸிலிருந்து பெற முடியாத நிலையில் இருக்கின்றோம். எனவே இதற்கான தீர்வை எப்படி நாம் தேடுவது என்ற கேள்வி தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, நாம் இப்பொழுது பயன்படுத்தக்கூடிய புத்தக வடிவில் தொகுக்கப்பட்ட குர்ஆன் பழையதாகிவிட்டது, கிழிந்து விட்டது, இனி அதை பயன்படுத்த முடியாது, அதனுடைய தாள்கள் எல்லாம் உடையக்கூடிய அளவிற்கு இருக்கின்றன என்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுது நாம் அதை பயன்படுத்தாத ஒரு நிலையில் அப்புறப்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. இதை பொதுவாக எல்லா பொருட்களையும் போடக்கூடிய குப்பைகளில் போட்டால் அதில் அசுத்தங்கள் இருக்கும், நாற்றம் இருக்கும், அதோடு குர்ஆனை போடுவது என்பது மனதிற்கு ஒத்துவராத ஒரு விஷயமாக இருக்கிறது என்ற சங்கடத்தின் காரணமாகவே இந்த கேள்வியை மக்கள் கேட்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இன்னும் இவ்வாறு செய்தால் நாம் குர்ஆனை அவமதித்த குற்றத்திற்கு ஆளாகி விடுவோமோ என்ற அச்சமும் ஏற்படுகிறது என்றும் சொல்லுகிறார்கள். அன்பானவர்களே, உண்மையில் குர்ஆனை அவமதிப்பது என்பது குர்ஆன் சொல்லக்கூடிய அடிப்படையில் யார் தங்களுடைய நடவடிக்கைகளை அமைத்து கொள்ளவில்லையோ அவர்கள்தான் குர்ஆனை அவமதிக்கிறார்கள் என்பது பொருள். பயன்படுத்தவே முடியவில்லை, கிழிந்து விட்டது என்பதற்காக நாம் அதை வீசி எறிந்தால் அது குர்ஆனை அவமதித்தல் என்ற அர்த்தத்தில் வராது. இருந்தாலும் மனம் ஏற்றுக்கொள்ளவில்லையே, மற்ற மற்ற குப்பைகளோடு அதை போடுவது சங்கடமாக இருக்கிறதே என்ற கேள்வி வருகிறது. அன்பானவர்களே, அப்படி ஒரு நெருக்கடியான மனோநிலை ஏற்படும் என்று சொன்னால் ஏதாவது ஒரு நீர்நிலைகளில், ஏதேனும் ஆறு, ஏரி, குளம் போன்ற நீர்நிலைகளில், கிணறு போன்ற நீர்நிலைகளில் போட்டு விடுதல், அல்லது தீக்கிரையாக்கி விடுதல், எரித்து விடுதல். யாருடைய காலிலும் குர்ஆன் என்ற வடிவத்தில் அது படாமல் இருந்தால், எந்த குப்பையுடனும் குர்ஆன் என்ற வடிவத்தில் கலக்காமல் இருந்தால் நன்றாக இருக்கும் என்ற எண்ணத்திற்காகத்தான் இப்படி ஒரு தெளிவை சொல்லுகிறோமே தவிர இது குர்ஆனிலோ ஹதீஸிலோ சொல்லப்பட்ட தெளிவு அல்ல. நம்முடைய மக்கள் இப்படி ஒரு மனோநிலையில் இருக்கிறார்கள். கிணற்றில் போட வேண்டும், அல்லது ஆற்றில் போட வேண்டும், அல்லது ஏரியில் போட வேண்டும், அப்படித்தான் செய்ய வேண்டும் என்று மார்க்கம் சொல்லவில்லை. நாம் அதை மற்ற குப்பைகளோடு கலப்பதை மனம் ஏற்றுக்கொள்ளாத நிலையில் இது போன்ற ஏதேனும் ஒரு வழிகளில் அதை அப்புறப்படுத்தலாம் என்றுதான் சொல்ல வருகிறோமே தவிர இதுதான் குர்ஆன் ஹதீஸ் சொல்லக்கூடிய தீர்வு என்று நாம் சொல்லவில்லை. பயன்படுத்த முடியவில்லை, அதை அப்புறப்படுத்தி ஆக வேண்டும். அதற்குரிய ஏதாவது ஒரு வழி, அதில் இருக்கும் வழிகளிலேயே எது ஓரளவு நம் மனதை சமாதானப்படுத்தக்கூடிய வழியாக இருக்குமோ அதை தேர்வு செய்ய வேண்டும் என்பதுதான். எனவே பயன்படுத்திய கிழிந்த பழைய இனி பயன்படுத்தவே முடியாத குர்ஆன்களை நாம் ஒன்று நீர்நிலைகளில் போட்டு விடுவது அல்லது அது தீக்கிரையாக்கி விடுவது, இது மற்ற வழிகளை விட மனம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இலகுவான வழியாக இருக்கும் என்பதை தெளிவுபடுத்திக் கொள்ளுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.